Hello friends, welcome back to my channel. நாங்கள் புண்ணியவாளன்புரத்தில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வரச்சிலே ஈவினிங் ஆகிட்டு, ஈவினிங் வந்தாலே கண்டிப்பாக காஃபி இல்லைனா tea குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பழக்கத்தை மாற்ற முடியாதனால எங்கேயாவது ஒரு இடத்துல வழியில் tea குடிக்கணும்னு சொல்லிட்டு கோயிலேருந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தா அதில் ஜெய்சன் bakery ன்னு ஒன்று இருந்துச்சு. வெளியிலேருந்து பார்த்தோம், உள்ள tea எல்லாம் இருந்துச்சு. சரி, அப்போ நம்ம அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு tea எல்லாம் குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே போய் பார்த்தாக்கி ஒரு பெரிய கடை. அங்கே உள்ளே வந்து பஜ்ஜி, போண்டா, சமோசா, பப்ஸு, பர்கர் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இது போக சிப்ஸு, மிச்சர், முறுக்கு பேக்கெட்ஸ் அப்படி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சுருந்தாங்க. செவன் அப், மிராண்டா அந்த மாதிரி ஜூஸ் இருந்துச்சு. பிஸ்கட் பேக்கெட் இருந்துச்சு. நாங்கள் வந்து பப்ஸ், வடை, tea அப்புறம் ஜூஸ் இவ்வளோ வாங்கினோம். கடைக்குள்ளாலே டேபிள், சேர் எல்லாமே போட்டிருந்தாங்க. நம்ம காஃபி வாங்கி அதில் உட்காந்து குடிச்சிட்டு போகலாம். ஆனால் பயங்கர வெயிலாக இருந்துச்சா, உள்ளே இருந்தால் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே டேபிள் சேர் போட்டிருந்தாங்க. அங்கே போய் உட்காந்து இருந்து tea குடித்தோம். வெளியே காற்று ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இன்னொன்று, அந்த டேபிள் பக்கத்தில் உட்காந்து குடிக்கும்போது நாங்கள் இருந்த டேபிளுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா வெஸ்டர்ன் காட்ஸ் மலைலாம் இருந்துச்சு. சீனரி சூப்பராக இருந்துச்சு. ரோட்டில் நிறைய வண்டிகள் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே அதில் உட்காந்து வாய் பார்த்து இயற்கையான காற்றையும் வாங்கி சூப்பராக tea எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ஜெய்சன் bakery வந்து மெயின் ரோட்டில், அதாவது ஹைவேல இருந்துச்சு. ஆனால் இன்னொரு ஜெய்சன் bakery உண்டு. அது வந்து காவல் கிணறு ஜங்ஷன்லேயே இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே ரோசி எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே நின்றுச்சு. நாங்கள் வந்ததும் அள் அள்னு சொல்லிக்கிட்டே நின்றுது. அவ்வளோதான், இப்படி தான் ஒரு டே போச்சு. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.